இந்த வாசனை ஒன்று போகிறங்க. ரெண்டு தட்டு இட்லி சொல்லாமல் கொள்ளாமல் உள்ளே இறங்குங்க. இந்த ராகி இட்லியும் இந்த காராமணி குழம்பும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Anamika channel. ஒரு அரை கப்பு உளுந்து எடுத்து ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். ஒரு ஸ்பூன் வெந்தயம், அதுவும் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அரைக்கிறதுக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னால் சிகப்பு அவல் ஒரு அரை கப்பு, அரை கப்பில் அதை விட கொஞ்சம் பாதி தான், அதையும் ஊற வச்சுருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம அரைக்கலாம். முதல்ல வந்து உளுந்தும் வெந்தயத்தையும் அரைச்சிடலாம். உளுந்து வெந்தயம் பாருங்கள் நல்லா அரைச்சாச்சு. எந்த மாதிரி இப்போ வெண்ணெய் மாதிரி இருக்க பாருங்க, இப்படி தான் அரைக்கணும். அரைச்சி இப்போ ஒரு இதை ஒரு பாத்திரத்தில் நம்ம போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம அவுல் அரைக்க போகிறோம். அவலையும் போட்டு அரைச்சாச்சு. இதோடையே ரெம் ரெண்டு கப்பு ராகி மாவு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா ஓட்டி விட்டுறலாம். ஓட்டி உளுத்தம்பருப்பு போட்டிருக்கிறோம் இல்லையா, அதே கிணத்துல போட்டு கையால் நல்லா கலந்து நிறைய தண்ணி ஊற்றாமல் கலந்து வச்சிடலாம். காலையில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி புசு புசுன்னு நல்லா புளிச்சு வந்து அந்த டப்பாவே திறந்து வழிய ஆரம்பிச்சிருச்சு. அந்த மாதிரி புளிச்சிருச்சு. இந்த மாதிரி புளிச்சாதான் இட்லி ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். அந்த சர்க்கரை குறைபாடு உள்ளவங்களுக்கு ரொம்ப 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 ஒரு நல்ல ஒரு உணவு. இந்த இட்லி ரெண்டும் ஒரு கப்பு இந்த காராமணி குழம்பு சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு மணி ரெண்டு மணி வரைக்கும் நடுவில் எதுவுமே சாப்பிட்ணுன்ற எண்ணமே வராது. அவ்வளோ ஃபுல்ஃபில்லாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஏன்னா இதில் அவ்வளோ சேர்த்துருக்குறோம், அரிசியெல்லாம் எதுவுமே சேர்க்கலை. பாருங்க, நல்லா இதை கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நம்ம வந்து இட்லி ஊற்றும் போது உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இட்லி குண்டானில் தண்ணி வச்சு அந்த தட்டு வச்சு ஒரு துணி போட்டிருக்கேன். அதில் ஊற வச்ச காராமணியை போட்டுக்கலாம். தண்ணியில் போட்டு வேக வைக்கல, நான் இந்த மாதிரி ஆவியில் தான் வேக வைக்கிறேன். இந்த மாதிரி வேக வைக்கும்போது இந்த சத்துக்கள் வந்து அவ்வளோ முழுமையாக கிடைக்கும். இதுக்கு மேலேயே இன்னொரு தட்டு வச்சு நம்ம இட்லியாக அவிச்சிக்க போகிறோம். இப்போ இந்த மாவு வந்து நான் எப்படி கரைச்சோனோ அதே மாதிரி ஒரு ஒரு தட்டு இட்லி போட்டேன். ஆனால் அது புசு புசுன்னு இவ்வளோ இவ்வளோ பெருசாக கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சு. அதனால் நான் மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து க கலந்து இந்த மாதிரி இட்லி போட்டேன். இது நல்லா பூ மாதிரி பஞ்சியாக இருந்துச்சு. என்னடா தண்ணியாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க, அது கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்லா மெத்து மெத்துன்னு இட்லி இருந்தது. கெட்டியாக இருக்கும்போது அந்த இட்லியும் அது கெட்டியாகவே தான் இருந்துச்சு. அதுக்காக நான் இந்த மாதிரி கலந்து போட்டேன். இப்போ மூடி போட்டு மூடிடலாம். பத்து நிமிஷத்தில் எல்லாமே இந்த காராமணியும் நல்லா வெந்துடும், இட்லியும் நல்லா வெந்துடும்.
பாருங்கள், இட்லி நல்லா சூப்பராக வெந்துருச்சு. அருமையான வாசனைங்க. இந்த வெந்தயமும் இந்த அவலும் இந்த ராகி மாவும் சேர்ந்து உளுத்த மாவோட ரொம்ப சூப்பர். பாருங்கள், நம்ம எடுக்காமையே அந்த இட்லி வந்துருச்சு. இந்த ஃபோர்க்கில் குத்தி பார்த்தேன் வெந்துருச்சான்னு. நம்ம எடுக்கவே வேண்டாம், அதுவாகவே தானாக இட்லி வந்துருச்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருந்தது. இப்போ இந்த இட்லி கொஞ்சம் ஆற வச்சு எடுத்துடலாம். ரொம்ப சூடாக இருக்குது. காராமணியும் எடுத்துடலாம். இப்போ நம்ம காராமணி குழம்பு தாளிக்க போகிறோம். அதுக்கு கொஞ்சம் மசாலா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் தனியாக எடுத்திருக்கேன். ஒரு கட்டி பூண்டு, நாட்டு பூண்டு எடுத்திருக்கேன். ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கேன். ஒரு கால் ஸ்பூன் சீரகம் கூட எடுத்திருக்கேன், அது மிஸ் ஆயிடுச்சு. ரெண்டு பெரிய வெங்காயம், மூணு பெரிய தக்காளி போட்டு கொஞ்சம் கொத்தமல்லி காம்பு, கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா அதை வதக்கி விட்டுறலாம். இது வதக்கிறது எதுக்குன்னா முக்கியமாக அந்த தனியா அதில் வதங்கி வரணும். அதுக்காக தான் அந்த தனியாவோட ஸ்மெல் இந்த குழம்புல இருக்கணும், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இதை வதக்குறோம், தனியாவோட சேர்த்து வதக்குறோம். இப்போ இதை வதக்கி எடுத்துருவோம். இதுலேயே கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அந்த வெங்காயம் தக்காளி நல்லா வேகட்டும். இதுலேயே நம்ம மிளகாத்தூளும் போட்டுக்கலாம். நான் மூணு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன், சின்ன ஸ்பூனில் போட்டிருக்கேன். அது பெரிய ஸ்பூனில் நம்ம பார்க்கும்போது ஒன்றரை ஸ்பூன் தான் இருக்கும். இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதோட கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் நம்ம வேக வச்ச இந்த காராமணியையும் சேர்த்துக்கலாம். நல்லா குழம்பு திக்காக இருக்கும், நல்ல வாசனையோட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்பவுமே இந்த மாதிரி பயிர் குழம்பெல்லாம் செய்யும்போது அந்த பயிரை கொஞ்சம் எடுத்து அதே மிக்சி ஜாரில் ஓட்டி இந்த அந்த டிஷ்ஷோட சேர்த்துருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த இட்லியை பாருங்கள், நான் அதை உடச்சி காட்டுறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப பஞ்சு மாதிரி நல்லாயிருக்கும். ஆறுன இட்லி கூட உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. பாருங்கள் எப்படி இருக்குப்பா, உடச்சி காட்டுறேன் பார்த்தீங்களா? ரொம்ப நல்லாயிருக்கும், எல்லாருமே சாப்பிட்லாம். டயாபிட்டிஸ்க்குன்னு மட்டும் கிடையாது, நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறவங்க குழந்தைங்க எல்லாருக்குமே கொடுக்கலாம். இப்போ நம்ம குழம்ப தாளிச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்தாச்சு. கடுத்தோடு ரெண்டு வெந்தயமும் சேர்த்தாச்சு. அதில் அரைச்சி வச்ச மசாலாவையும் சேர்த்தாச்சு. சேர்த்து எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த பூண்டு பாருங்கள் நெசுக்கி போட்டிருக்கேன். இது எண்ணெயிலே போட்டால் ரொம்ப நல்லா வாசனை இருக்கும். நான் மிஸ் பண்ணிவிட்டு அப்புறமா போட்டிருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம்.
ஒரே ஒரு உருளைக்கிழங்கு, இந்த உருளைக்கிழங்கு எனக்காக நான் போட்டுக்கிட்டேன். சரியா? உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லாட்டி வேண்டாம் விட்டுருங்க. நீங்கள் உங்கள்கிட்ட முருங்கைக்காய் கத்திரிக்காய் இருந்தால் கூட போட்டுக்கலாம். இப்போ அதோட கூட வேக வச்ச காராமணியும் போட்டாச்சு. எப்போவுமே காலையில் ஒரு சுண்டல் எடுத்துக்கோங்க டிஃபனோட சேர்த்து, ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும், நமக்கு ஃபுல்ஃபில்லாக இருக்கும். இப்போது ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருந்தேன், அதையும் இப்போ நான் போட்டாச்சு. ஒரு பச்சை மிளகா அதையும் உடச்சி போட்டாச்சு. இப்போ இது கொஞ்சம் நல்லா கொதி வரட்டும். இப்போ பச்சை வாசனைலாம் போகும், நல்லா கொதி வருது, நல்லா குழம்பு சுருண்டு வந்துருச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி தூவிக்கலாம். கொத்தமல்லி தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இட்லி குழம்பெல்லாம் ரெடி ஆகிடுச்சி. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ். அஸ்ஸலாமு அலைக்கும்.